ஏன் வராது? எல்லா வீட்லையும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு பெறுமதியான சேட்டலைட் என்ன வச்சிருக்கு? கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மாணிக்கல் கையில வருது, தேயிலை கையில வருது. இவர் வித்து என்ன வாங்குறாரு? சேட்டலைட் வாங்குறாரு. ஏன்? ஸ்ரீலங்கால இருக்கிற சேனல் போதாதான், இந்தியால இருக்கிற சேனல் வேணும். புண்டாட்டி நாசமாய், புள்ள நாசமாய், குடும்பம் நாசமாய், என்ன தெரியுமா நடக்குது கடைசியில? இவன் போட்டு காட்டுறானே, இதுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, பொண்டாட்டி தண்ட மாப்பிள்ளையுடைய மேனேஜர் இருக்கிறார், அவரோட சேர்ந்து மாப்பிள்ளையை கொல்றான். ரிசார்ட் என்ன, என் நத்தீஜா என்ன, இவருடைய முடிவு என்ன தெரியுமா? இவருடைய முடிவு மாப்பிள்ளையுடைய மேனேஜர் மேனேஜர் தான் வீட்டுக்கு போறது, ஃபைல் எடுக்க, சல்லி எடுக்க, செக் எடுக்க. தீன் இல்லாதவர்கள் சோதரர்களே, தீன் இல்லாத காரணத்தினாலே எந்த அளவு மோசமாகிருச்சு. அல்லாஹு அக்பர். வைதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். அல்லாஹ் சொல்கிறான், சஹாபிகளே, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி மாட்ட போய் ஏதாவது கேக்குறீங்களா, திரைக்கு பின்னால கேளுங்க, முன்னால கேட்கறதுக்கு அனுமதி இல்லை. நமது தாய்மார்களை பார்ப்பதற்கு நம்மளுக்கு அனுமதி இல்லைன்னா எப்படி சகோதரர்களே தன்னை மனைவி எடுத்த தன் மேனேஜர் அனுப்புறது? பிறகு என்னாச்சு? தன்னை கணவனை மேனேஜரும் மனைவியும் சேர்ந்து கொண்டு போட்டாள், கொண்டு போட்டான், காலகையோட கல்லை. இது எங்க படிச்சா? இத எங்க படிச்சா? இத சன் டிவியில படிச்சிருக்கிறா, ராஜ் டிவியில படிச்சிருக்கிறா, சக்தி டிவியில படிச்சிருக்கிறாரு. மாப்பிள்ளை எங்கேயோ தொழில கஷ்டப்படுறாரு, இவ வீட்டுல காலுக்கு மேல காலை போட்டு படுக்கிறாளே. கண்ணியமானவர்களே, யோசித்து பாருங்கள், இதெல்லாம் சும்மா இல்லை. அல்லாஹ் பொஞ்சாதியை சும்மா தரல, அல்லாஹ் காசை சும்மா தரல, உலகத்துல எதுவுமே சும்மா இல்லை. நான் நினைத்து இலங்கையிலே பிறந்தேனா? நான் நினைத்து வெள்ளையா சகோதரர்களே? நான் நினைத்து கருப்பா? நான் நினைத்து நெட்டையா? நான் நினைத்து கட்டையா? நான் அறிவாளி என்றால் நான் நினைத்து அறிவாளியா? நான் ஏழை என்றால் நான் நினைத்து ஏழையா? நான் பணக்காரனா நான் நினைத்து பணக்காரனா? நான் முஸ்லீம் என்றால் நான் நினைத்து முஸ்லீமா? எனக்கு குழந்தைகள் என்றால் அது யாரு தந்தது சகோதரர்களே? என்னை முஸ்லீமாக படைக்க வைத்தது அல்லாஹ், என்னை வெள்ளையாக படைத்தது அல்லாஹ், என்னை கருப்பாக படைத்தது அல்லாஹ், என்னை உயரமாகவோ கட்டையாகவோ நோயாளியாகவோ படித்தவனாகவோ படிக்காதவனாகவோ, இலங்கையிலாக இருந்தாலும் சரி, அரபியாக இருந்தாலும் சரி, அரபி நினைத்து அரபியாக பிறப்பதில்லை, அஜமி நினைத்து அஜமியாக பிறப்பதில்லை. அரபியை அரபியாக ஆக்கியதல்ல, பணக்காரனை பணக்காரனாக ஆக்கியதல்ல. நம்ம கெட்டிக்காரத்தனத்தை கொண்டு பணக்காரன் ஆக முடியும் என்று சொன்னார் சகோதரர்களே. ஆக முடியாது. அப்படின்னா கல்லு கல்லு உடைக்கிறானே இவன் தான் உலகத்திலே பணக்காரன். நான் அவனமாய் கஷ்டப்படுறது யாரும் இல்லை, கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறது இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பணக்காரனை படைத்திருக்கிறான், அல்லாஹ் தான் ஏழையாக படைச்சிருக்கிறான், அல்லாஹ் தான் ஆம்பளையா படைச்சது, அல்லாஹ் தான் பொம்பளையாக படைச்சது, அல்லாஹ் தான் வெள்ளையா படைச்சது, அல்லாஹ் தான் கருப்பா படைச்சது. நான் கண்டி என்றால் நான் நினைத்து கண்டியிலே பிறந்தேனா?
நான் இலங்கையிலே பிறந்தான், நான் நினைத்து இலங்கையிலே பிறந்தேனா? இலங்கையில என்ன அவளுக்கு தெரியுமா? இல்லை சகோதரர்களே, இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். யாரும் பெருமை அடிக்காதீங்க, யாரும் ரப்புக்கு மீறிய காரியங்களை செய்யாதீர்கள். உலகம் அழிய சமீபத்தில, உலகம் அழியும் சமீபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் நடக்கும். நீங்களே அப்படியா என்று கேட்பீங்க, அப்படியான விஷயம் நடக்கும். இது உலகம் அழிவதற்கு அடையாளம். இப்ப நம்ம கேட்கிறோமா இல்லையா? அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயது ஒருவர் அஞ்சு வயசு பிள்ளையை கெடுத்தாராம். நாங்க ஆன்றோம். இதான் உலகத்து அடி அழிவின் அடையாளம். ஏன் ஆச்சரியமான விஷயம். கண்ணியமானவர்களே, ஈமானை பயந்து கொள்ளுங்கள். எந்த நிலைமையில மௌத்து வந்தாலும் பரவாயில்லை, ஈமான் இல்லாமல் மௌத்து வந்து விட்டால் மிகப்பெரிய நஷ்டம். சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உள்ளங்கையில நெருப்பு வைக்கிறது எவ்வளவு சிரமம், அதை விட சிரமம் ஈமானை பாதுகாப்பது. ஈமானை பாதுகாப்பது சொன்னாங்களே இல்லையா? பாருங்க, இன்னைக்கு ஈமானை பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி. சுபஹானல்லாஹ், வீட்டு ரோட்டுல நம்ம மனைவியை கூட்டு போக முடியல, உம்மாவோட போக முடியல, சகோதர சகோதரிகளோட போக முடியல. எல்லா ஊர்லயும் தான். ஏன் என்ன போஸ்டர் ஒட்டி இருக்குது, எல்லா ஊர்ல என்ன படம் போகுது? வயது வந்தவர்களுக்கு மட்டும். இது எவ்வளவு பெரிய அநியாயம்! இதனால் உனக்கு என்ன லாபம் கிடைச்சி? கண்ணியமானவர்களே, எல்லா ஊர்லயும் போகக்கூடிய படம் என்ன? வயது வந்தவர்களுக்கு மட்டும். அதுல ஒட்டி இருக்கிற போஸ்டர் இருக்குதே, மனுஷனானவனுக்கு பார்க்கல, அது மனுஷனானவனுக்கு பார்க்கல. இதை இறக்குமதி செய்யறானே, இதை நடிக்கிறானே, என்ன லாபம் சோதரர்களே? என்ன நோக்கம்? விபச்சாரம் செய்கிறான், செய்கிறவர்களை உருவாக்குகிறான். வெக்கமில்லாத வாழ்க்கை வாழ்றான், வெக்கமில்லாத வாழ்க்கை வாழக்கூடியவர்களை உருவாக்குகிறான். மேலான பெரியால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதை பார்த்துட்டு அவன் வேங்க மாதிரி மிருகம் மாதிரி வெளியே வருகிறான். அவனுக்கு சின்ன பிள்ளையும் தெரியுதில்லை, கிழவியும் தெரியுதில்லை, குமரியும் தெரியுதில்லை, ஒன்றும் தெரியுதில்லை. உலகத்தில் அனாச்சாரங்கள் அட்டூழியங்கள் கூடிருச்சு. ஆக மேலான பெரியாலே சகோதரர்களே, நம்ம என்றுமே அன்று முதல் இன்று வரை நாம அல்லாஹ்வுடைய தீனுக்கு முன்னால சரண்டர் தான். நான் என் அறிவுக்கு அடிமை இல்லை, நான் என் ஆசைக்கு அடிமை இல்லை, நான் என் பணத்துக்கு அடிமை இல்லை, நான் என் உணர்ச்சிகளுக்கு அடிமை இல்லை, நான் என் அல்லாஹ்வுடைய அடிமை. நான் யாருடைய அடிமை சகோதரர்களே? நான் யாருடைய அடிமை? நான் என் அறிவுக்கு அடிமையா? அறிவுக்கு அடிமையான நாசமாகியதை சரித்திரத்தை பார்க்கிறோம். தைச அப்துத்தீனார் அப்துத் தராஹிம் தைச வன் தகிஷ ஃபைதா ஷீக ஃபலன் துகிஷ. அறிவுக்கு அடிமையானவன் நாசமாகினான். காசுக்கு அடிமையான ஃபிரௌன் நாசமாகினான். ஆட்சிக்கு அடிமையான நம்ரூத் நாசமாகினான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை தவிர எதற்கு எவன் அடிமையாகிறானோ அவன் ஜெயித்ததாக சரித்திரத்தில்லை.
ஜெயித்ததாக சரித்திரத்தில் இல்லை. நான் அல்லாட அடிமை. என் அறிவு ஒண்ணு சொல்லுது, அல்லாஹ் ஒண்ணு சொல்றான். நான் அல்லாஹ் சொன்னதுதான் செய்வேன். என் அறிவு சொன்னதை நான் செய்ய மாட்டேன். என் பொஞ்சாதி சொல்றதை நான் செய்ய மாட்டேன். பொஞ்சாதி சொல்றா, நீங்க உண்மையிலேயே என் மேல இறக்கம்னா வீட்டுக்கு ஒரு பெட்டியை கொண்டாங்க. அல்லாஹ் சொல்றா, நீ உண்மையில இறக்கமா கொண்டு போய் கொடுக்காதே. யாரு சொன்னதை செய்யணும்? படைச்ச ரப்ப சொன்னதை செய்யுங்க சகோதரர்களே. மனைவி தற்காலிகமானது, குழந்தை தற்காலிகமானது, நம்ம வீடு தற்காலிகமானது, நம்ம தொழில் தற்காலிகமானது, நம்ம வாகனம் தற்காலிகமானது. சொல்லுங்க பாப்போம், யாராவது இத்தனை லட்சம் செலவழிச்சு கட்டுறோமே வீடு கொண்டு போவோமா? கொண்டு போக முடியுமா? தாஜ்மஹாலை கட்டினவங்க, செங்கோட்டை கட்டினவங்க, எல்லாம் தற்காலிகமானது, விட்டுட்டு போயிருவோம். பிறகு ஒரு காலம் வரும், யாரு கட்டினேன்னே தெரியாது. நம்ம வாகனம் இருக்குதே, அது நம்மளுக்கு சொந்தமான வாகனமா? மௌத்தா போனா அதுல கொண்டு போவாங்களா? நம்மளோட ஆடை இருக்கிறே, இது நம்மளுக்கு சொந்தமான ஆடையா? நம்ம மௌத்தா போயிட்டா இந்த கோட்டை காட்டிடுவாங்க, இந்த ஜுப்பாவை காட்டிடுவாங்க, தலப்பாவை காட்டிடுவாங்க, உள்ரோஸை காட்டிடுவாங்க, மோதிரத்தை, தற்காலிகமான உள்ரோஸ், தற்காலிகமான மோதிரம், தற்காலிகமான ஜுப்பா. நான் பேசுற இந்த தமிழ் இருக்குதே, இது கூட தற்காலிகமான தமிழ் தான், தற்காலிகமான பாஷை. நான் இன்னைக்கு மௌத்தா போயிட்டா என் பாஷை அரபு. கபர்ல என்ன கேள்வி கேட்பாங்க? முன்கர் நக்கீர் எந்த பாஷையில கேட்பாங்க? மௌத்து வந்துருச்சுன்னா நான் பேசுகிற ஆங்கிலத்துக்கோ, நான் பேசுகின்ற தமிழுக்கோ, நான் பேசுகின்ற சிங்களத்துக்கோ தொடர்பே கிடையாது சகோதரர்களே. அரபு தான். நான் பேசுற பாஷை கூட தற்காலிகமானது. ஏண்ட கண்ணு தற்காலிகமானது, ஏண்ட அறிவு தற்காலிகமானது, ஏண்ட முகம் தற்காலிகமானது, ஏண்ட உடம்பு தற்காலிகமானது. கண்ணியமானவர்களே, இந்த உடம்பு இல்ல சொர்க்கத்துக்கு போறது, இந்த உடம்பு இல்ல நரகத்துக்கு போறது. இந்த உடம்பா சொர்க்கத்துக்கு போகும்? இல்ல, இது தற்காலிகமான துனியாட உடம்பு. இது துனியாட உடம்பு. இது இந்த உடம்புக்கு சீனி, இந்த உடம்புக்கு பிரஷர், இந்த உடம்புக்கு பேரலைஸ், இந்த உடம்புக்கு தலைவலி, இந்த உடம்புக்கு காய்ச்சல். அந்த உடம்புக்கு சீனி இல்லை, அந்த உடம்புக்கு பிரஷர் இல்லை, அந்த உடம்புக்கு பேரலைஸ் இல்லை, அந்த உடம்புக்கு காய்ச்சல் இல்லை, அந்த உடம்புக்கு தலைவலி இல்லை, அந்த உடம்புக்கு தலைவலி இல்லை. லா யஸத்தூன் அன்ஹா வலா யுன்சிஃபூன். அல்லாஹ் சொல்கிறான், சிறு தலைவலி கூட வராது, தூக்கம் வராது, கவலை வராது. இந்த உடம்புக்கு கவலை இருக்குது, தூக்கம் இருக்குது, வெளிக்கு போகணும். ஆனா அந்த உடம்புக்கு கவலையும் இல்லை, தூக்கமும் இல்லை, வெளிக்கு போகவும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உடம்பு தற்காலிகமான உடம்பு, அசலான சொர்க்கத்துடைய உடம்பு இருக்குதே. ஆ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒசரம் அறுபது அடி. இது அறுபது அடி ஆகுது. இந்த குரல் சொர்க்கத்துக்கு போகாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய குரல். இந்த அழகு சொர்க்கத்துக்கு போகாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு.
அப்ப இது தற்காலிகமான உடம்பு. ஏன் சகோதரர்களை இந்த உடம்புக்கு பிடிச்சி ஹராமையும் பார்க்காம ஹலாலையும் பார்க்காம இரவு பகலாக தொழுகையும் இல்ல, நோம்பும் இல்ல, ஜக்காத் இல்ல, இந்த தற்காலிகமான உடம்புக்கு இவ்வளவு பெரிய வேலை செய்யணுமா? இவ்வளவு பெரிய ஏற்பாடா? தற்காலிக நிரந்தரமா இருந்தா பிரச்சனை இல்லை, இது தற்காலிகமானது. மௌத்தா போயிட்டா கபருக்கு இந்த உடம்பு இல்லை, மஹ்ஷருக்கு இந்த உடம்பு இல்லை, சொர்க்கத்துக்கு இந்த உடம்பு இல்லை, நரகத்துக்கு இந்த உடம்பு இல்லை. ஆனால் இந்த உயிர் தான், நம்ம உடம்புல ஒரு உயிர் இருக்குது, அதுதான் போகும். இப்போ யாராவது கேட்கிறோம் உங்களுக்கு எத்தனை வயசு? நாற்பத்தஞ்சு, ஐம்பது, முப்பது, பத்து, பதினஞ்சு சொல்றோமா இல்லையா? அதுக்கு எதுக்குங்க வயசு? அந்த பதினஞ்சு வயசு எதுக்கு? நாற்பது வயசு எதுக்கு? ஐம்பது வயசு எதுக்கு? அது எதுக்கு தெரியுமா? இந்த கட்டைக்கு. தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்து நான் பதினஞ்சு வருஷம், நான் ஐம்பது வருஷம். அப்ப இந்த உயிருக்கு உயிருக்கு எத்தனை வயசு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எத்தனை வயதோ அதே வயது தான் இந்த உடம்புக்கு, இந்த உயிருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எத்தனை வயசு? அதே வயசு தான் ஏண்ட உசுருக்கும் ஏண்ட புள்ளட உசுருக்கும். கியாமத் வரைக்கும் ஒரு மனிதன் வருவானே, அவன் உயிருக்கும் எந்த வயது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வயது தான். அல்லாஹ் எல்லா உயிரையும் படைச்சு கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், உங்களோட ரப்பு நான் இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, நபிமார்கள் எல்லாம் இருந்தாங்க, சஹாபிகள் இருந்தாங்க, நாங்களும் இருந்தோம், கியாமத் வரக்கூடிய எல்லா மனிதனும் இருந்தான். எல்லாம் படைச்ச எல்லா உயிரை வச்சுதான் அல்லாஹ் கேட்டான், உங்களோட ரப்பு யாரு? நாங்க சொன்னோம், யா அல்லாஹ் நீதான். அப்ப இந்த உயிர் இருக்குதே ஒரு பிரயாணம் செய்து ஆலமே அருவாகல இருந்து உம்மட வயிற்றுக்கு, உம்மட வயிற்றுல இருந்து இங்க துனியாக்கு, துனியால இருந்து கபருக்கு, கபூர்ல இருந்து சொர்க்கம், அல்லாஹ் காப்பாத்தன், அப்படி நரகம். அப்ப இந்த உயிர் ஒரு பிரயாணம் செய்து, ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த உயிரை சும்மா வைக்கலாதே, அதற்கு ஒரு உருவத்தை கொடுக்கிறான். தாயுடைய வயிற்றுல இந்த உடம்பு சரி வருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாயுடைய வயிற்றுக்கு இந்த உடம்பு சரி வருமா? சரி வராது. அதுக்கேற்ற ஒரு உடம்பு. துனியாவுடைய துனியாவுடைய இந்த பூமிக்குள்ள இந்த வயிற்றுல இந்த உடம்பு தான் சரி. சொர்க்கத்துக்கு இந்த உடம்பு சரி வருமா? ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா, ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா எவ்வளவு பெரிய மரத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? ஐநூறு வருஷம் தூரம் குதிரையில போனா அந்த நிழலை தாண்டிலதான். ஒரு சொர்க்கவாதி ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா உள்ள நன்மை ஆயிரம் சொல்லிட்டான்னு வைங்க. அப்ப இந்த துனியால இடம் இருக்கா? துனியால இடம் இருக்கா? அதை அனுபவிக்க இடம் இருக்கா? நேரம் இருக்குதா? காலம் இருக்குதா? இல்ல. கண்ணியமானவர்களே, இது தற்காலிகமான உடம்பு, ஆனால் உயிர் அது நிரந்தரமானது. அது பெரியார் பிரயாணம் செய்து, கண்ணியமானவர்களே, இந்த உடம்பு சொர்க்கத்துக்கும் போறதில்லை, அதே மாதிரி இந்த உடம்பு நரகத்துக்கும் போறதில்லை. நரகத்துக்கு போற உடம்பு என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், விர்சுல் காஃபிரி மிஸ்லு உஹத். ஒரு நரகவாதியுடைய ஒரு பள்ளி இருக்கிற பள்ளி உஹது மலை போல.
இப்ப உஹது மலை எவ்வளவு பெருசு? ஒன்பது கிலோமீட்டர் தூரம். அப்ப ஒரு பல்லு ஒன்பது கிலோமீட்டர்னா முப்பத்தி ரெண்டு பல்லு. கொஞ்சம் பெருக்கி பாருங்க, அது எவ்வளவு பெரிய பல்லு, பிறகு அதுக்கு எவ்வளவு பெரிய வாய் தேவை, அந்த வாய்க்கு எப்படிப்பட்ட முகம், அந்த முகத்துக்கு எப்படிப்பட்ட தலை, அந்த தலைக்கேற்ற எப்படிப்பட்ட உடம்பு. சுபஹானல்லாஹ், கற்பனை கெட்டாது. இதெல்லாம் யாரோ எவரோ சொன்னதில்லை, கற்பனை கதை இல்லை. கண்ணியமானவர்களே, நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஒரு நரகவாதி பள்ளி உஹது மலையை போல நான் ஒன்பது கிலோமீட்டர் தூரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சொன்னாங்க, வஃபஹுதுஹு மிஸ்லுல் பைதா, ஒரு நரகவாதியுடைய தொடை இருக்குது, தொடை பைதா என்ற மலையை போல இருக்குமாம், பைதா என்ற மலை. வமகாதுஹு மா பைன மக்காவல் மதீனா, ஒரு நரகவாதி உட்கார்றதுக்கு மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில் எவ்வளவு தூரம்? நானூறு கிலோமீட்டர் தூரம் தேவை ஒரு நரகவாதி உட்கார்றதுக்கு. உடம்பா அது? அப்ப இந்த உடம்பா அது? நம்ம உட்கார்றதுக்கு எவ்வளவு இடம் தேவை? நம்ம உட்கார்றதுக்கு எவ்வளவு இடம் தேவை? சும்மா சரி துனியால அல்ல அந்த உடம்ப தந்துட்டான்னு வைங்க, இந்த பள்ளி எவ்வளவு பெருசா கட்டணுமா? ஸ்ரீலங்கா போதாது ரெண்டு பேர் உட்கார்றதுக்கு. மேலான பெரியாலே சகோதரர்களே, இந்த உடம்பு நரகத்துக்கு போறதில்லை. சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், பாருங்க, இந்த உடம்புல கொஞ்சம் கீறிட்டா ரத்தம் வந்துரும், அவ்வளவு லேசான சதை. ஆனால் ஒரு நரகவாதியுடைய சதை இருக்குதே, எவ்வளவு தடிப்பம் தெரியுமா? இன்ன கில்வ ஜில்துல் காஃபிரி இஸ்னானி வ அர்பஊன திரா, நாற்பத்தி இரண்டு முழம். ஒரு நரகவாதியுடைய தோல் தடிப்பம், இந்த தோல் இருக்குதே நாற்பத்தி இரண்டு முழம். அல்லாஹ், எப்பயாவது நம்ம கொஞ்சம் சிந்திச்சிருக்கிறோமா? அது நான் எங்க இருந்தேன், நான் இப்ப எங்க இருக்கிறேன், நான் எங்க போக போறேன், என்ன நோக்கம் என்ன? அல்லாஹ் இந்த வானத்தை சும்மா படைச்சானா? இந்த பூமியை சும்மா படைச்சானா? காத்து தேவை, தண்ணி தேவை, மழை தேவை, இதெல்லாம் அல்லாஹ் சும்மா படைச்சானா? நான் என்ன வாழ்க்கை வாழ்றேன்? என் வாழ்க்கைக்கும் காஃபியோட வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் சகோதரர்களே? என்ன இருக்கிறது வித்தியாசம்? எனக்கு அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை கண்ணியத்தை தந்திருக்கிறானே, நான் எப்படிப்பட்டவன், நான் எங்கே போக வேண்டியவன், என் வாழ்க்கை லட்சியம் என்ன, என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? கண்ணியமானவர்களே, நம்ம ஒரு பிரயாணம் போக போறோம், ஒரு பெரிய ஒரு சொர்க்கத்துக்கு போக போறோம், நரகத்தை தாங்க முடியாது. இந்த உடம்பத்தான் நரகத்துல நெருப்புல போட்டா கரிஞ்சிரும், இந்த உடம்ப நெருப்புல போட்டா இல்லாமல் ஆயிரும். ஆனா அந்த உடம்பு இருக்கிறதே நிரந்தரமான உடம்பு, இது தற்காலிகமான உடம்பு. நிரந்தரமான உடம்பு சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், நரகத்துல போட்டா குல்லமா நவிஜத் ஜுலூதுஹும் பத்தல்னா ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப். அல்லாஹ் சொல்கிறான், இப்படிப்பட்ட உடம்பை ஆக்கி, எப்படிப்பட்ட உடம்பு? தொடை பைவான்ற மலையை போல, ஒவ்வொரு பல்லும் உஹது மலையை போல.
உட்கார்றதுக்கு மக்காவுக்கு மதீனாவுக்கு இடம் தேவை. இப்படிப்பட்ட உடம்பை ஆக்கி அல்லாஹ் நரகத்துல போட்ட உடனே உடம்பை அந்த நெருப்பு கரிக்கும் கரிக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான்? நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்னா ஜுலூதன் கைரஹா. திரும்ப ஒரு உடம்பை கொடுப்பான், திரும்ப ஒரு உடம்பை கொடுப்பான், திரும்ப ஒரு உடம்பை கொடுப்பான். சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நரகவாதிக்கு ஒரு நாளைக்கு நாற்பதினாயிரம் புதிய உடம்புகள் கொடுக்கப்படும். அல்லாஹ் அக்பர். தாங்க முடியுமா சகோதரர்களே? இது என்னெல்லாம் கற்பனையா? இது எல்லாம் யாரோ எவரோ சொன்னதா இது? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் இந்த கோடிக்கணக்கான பொறுமதியான கண்ணை சும்மா தரல, கோடிக்கணக்கான பொறுமதியான காதை சும்மா தரல, இந்த நாக்கை சும்மா தரல, கை கால் சும்மா தரல, ஒரு முஸ்லீமாக சும்மா பிறக்க வைக்கல, எல்லாம் சும்மா இல்லை சகோதரர்களே. அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜமானைகளை வாழ்த்துகிறான். ஆனால் நாங்கள் பாக்கியசாலிகள், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள். சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தோழர்களே, நீங்க பத்துல ஒண்ணு விட்டாலும் தோல்வி அடைஞ்சிருவீங்க. ஆனா ஒரு காலம் வரும், பத்துல ஒண்ணு எடுத்தாலும் வெற்றி பெற்றுவாங்க. மேலான பெரியாலே சகோதரர்களே, ஆகையால் எங்களுக்கு ஒரு மௌத்து இருக்குது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. நம்ம எல்லாம் ஒரு பிரயாணம் போக வேண்டியவங்க. தற்காலிகமான வீட்டை கட்டி ஏமாந்துறாங்க, தற்காலிகமான வாகனங்களை வாங்கி ஏமாந்துறாங்க, தற்காலிகமான ஆடைகளை வாங்கி ஏமாந்துறாங்க. தற்காலிகமாக இந்த உடம்பை துனியால பாவித்து, ஆசையிலே பாவித்து, மோகத்திலே பாவித்து நாசமாக்கிறாங்க. வாலிபர்களே, வாலிபர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை திருத்திக் கொள்ளுங்கள். மைக்கேல் ஜாக்சன் ஆடை தேவையா? சல்மான் கான் ஆடை தேவையா? நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹுடைய ஆடை தேவையா? அல்லாஹ்வுக்காக வேண்டி அஞ்சு கொள்ளுங்கள். காலிலே விழுவதற்கும் தயார், காலிலே விழுவதற்கும் தயார். தேவையில்லாத சினிமா பார்க்காதீங்க, தேவையில்லாத பாட்டு கேட்காதீங்க. அல்லாஹ் ஹராமாக்கியது ஹராமாக்கியதுதான். எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது, எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. அல்லாஹ்வுடைய பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் பாஸ் ஆயிருச்சுன்னா அதுதான் சட்டம், அதுதான் நீதி, அது யாரும் மாற்ற முடியாது சோதர்களே. அல்லாஹ்வுக்காக வேண்டி யகூதிகளை விடுங்க, யகூதிகளோட ஆடையை விடுங்க, யகூதிகளோட வீட்டு திட்டத்தை விடுங்கள், யகூதிகளுடைய திருமணங்களை விடுங்கள். பதுவா செய்யறது, யா அல்லாஹ் யகூதியை அழிச்சிரு, அமெரிக்காவை அழிச்சிரு, இஸ்ரவேல் அழிச்சிரு. அல்லாஹ் கேட்கிறான், முஸ்லீம்களே, நீங்க செய்யற துவா போல நான் புஷ்ஷை அழிச்சிடுறேன், ஷெரோனையும் அழிச்சிடுறேன், என பெரிய பாவம் செய்யலாம். அத மாதிரி நீங்க செய்யற பாவத்தை நான் பிடிக்க போறேன், அதுக்கு நீங்க தயாரா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க செய்யற துவாவை கொண்டு நான் அமெரிக்காவை பிடிக்க போறேன், நசாராவை பிடிக்க போறேன், அத மாதிரி நீங்க செய்யற பாவத்துக்கும் நான் பிடிக்க போறேன், தயாரா?
முஸ்லிம் சொல்றாரு, அல்லாஹ் அப்படி அப்படி அவசரப்பட்டுருவானா, அவனை மட்டும் கொஞ்சம் பிடிச்சு, அமெரிக்காக்காரனை கொஞ்சம் பிடிச்சா என்ன? நம்முடைய திருமணங்கள் என்ன அனாச்சாரம் இல்லை. நம்முடைய வீட்டில கண்ணியமானவர்களே எந்த பொருட்கள் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத பொருட்கள் இல்லை. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. யாருக்கும் பயப்படவானா, உம்மக்கும் பயப்படுவானா, வாப்புக்கும் பயப்படுவானா, ஹஸ்ரத்மாருக்கும் பயப்படுவானா, டெஸ்டிமாருக்கும் பயப்படுவானா, யாருக்கும் பயப்படுவானா, படைச்ச ரப்புக்கு பயப்படும். அவன்கிட்ட தான் நானும் போக போறேன், நீங்களும் போக போறீங்க, எங்க உம்மாவும் போக போறாங்க, எங்க வாப்பாவும் போக போறாங்க, டெஸ்டியும் போக போறாரு. எல்லாத்தையும் படைச்சவன் அல்லாஹ். யாருக்கும் பயப்படாதீங்க, அல்லாஹ்வை பயப்படுங்க. இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் வேண்டாம் என்றால் வேண்டாம் தான், அது யாரு சொன்னாலும் செஞ்சிடாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், சகோதர சகோதரி பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், பூரா முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஈமானுக்கு பலகீனமான காலத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எந்த நிலைமையில மௌத்து வந்தாலும் பரவாயில்லை யா அல்லாஹ், ஈமான் இல்லாமல் மௌத்தாக்கிறாதே, பாவம் செய்யற நிலைமையில மௌத்தாக்கிறாதே, கேவலமான மௌத்தை தந்துராதே யா அல்லாஹ். நாங்க செய்யற பாவத்தினால கல்லை மண்ணை வணங்குவதற்கு முன்னால் கேவலமாக்கிறாதே, தலைக்குடிய வச்சிராதே யா அல்லாஹ். உன்னை வணங்குற ஒரே காரணத்துக்காக, உன்னை நம்பிய ஒரே காரணத்துக்காக யஹூதி நஸராக்கள் முஸ்லிம்களை அழிக்க பார்க்கிறாங்க அல்லாஹ். இஸ்லாமிய சின்னங்களான தாடிகளை இல்லாமலாக்க பார்க்கிறான், தலைப்பாக இல்லாமக்க பார்க்கிறான் யா அல்லாஹ். கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ், கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ். எங்களுக்கு உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். நீ ஒதுக்கி விட்டால் எங்களை யா அல்லாஹ், நீ அப்புறப்படுத்தி விட்டால் எங்களை கை கொடுப்பவர்கள் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ். என் முகத்துல கரிய பூசிடாதே யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்டு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிருச்சு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு நபி இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு வழி இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு நல்ல மனிதர் வழிகாட்டுவதற்கு இல்லை யா அல்லாஹ். அனாதைகளை போல தத்தளிக்கிறோம் யா அல்லாஹ். எங்கு பார்த்தாலும் முசீபத்துகள், எங்கு பார்த்தாலும் கொலைகள், எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்கள் யா அல்லாஹ். எங்களை அதுல மாட்ட வச்சிடாதே யா அல்லாஹ், அதுல எங்களை நுழைய வச்சிடாதே யா அல்லாஹ். ஹராத்தை போல வெறுப்பா எங்கள் உள்ளத்தில் ஒன்றை ஆக்கிறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராமான சாப்பாடு வேண்டாம் யா அல்லாஹ், ஹராமான சம்பாத்தியம் வேண்டாம் யா அல்லாஹ். அப்படி இல்லாம மௌத்து வருதா பரவாயில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராத்தை தந்த உடம்ப வளர்த்துறாதே, ஹராமை தந்த உடம்ப தந்துராதே யா அல்லாஹ். ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தரு புரிவாயாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.